எல்லாருக்கும் வணக்கம் ஸோ இன்றைக்கி வந்து நம்ம திருக்குறளில் பதினாறாவது அதிகாரம் அதாவது பொறையுடைமை அதிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம் ஸோ திருக்குறளில் வந்து மொத்தம் மூன்று பாலாக பிரிப்பாங்க அறத்துப்பால் பொருள் பால் இன்பத்து பால் அதில் அறத்துப்பாலில் நாலு நாலு பாகங்களாக பிரிக்கலாம் ஸோ பாயிரம் இல்லறவியல் துறவியல் ஊழியல் ஸோ இதில் இந்த பொறையுடைமை அப்படின்ற அதிகாரம் வந்து இல்லறவியல் அப்படின்ற பாகத்து கீழே வரும் ஸோ இல்லறவியலில் மொத்தம் இருபது அதிகாரங்கள் இருக்குது அதில் ஒரு அதிகாரம்தான் பொறையுடைமை ஸோ உடைமை அப்படின்னு மொத்தம் வந்து நம்மளுக்கு திருக்குறளில் பத்து அதிகாரங்கள் வந்து முடியும் அதில் ஒரு அதிகாரம் தான் பொறையுடைமை ஸோ இது பதினாறாவது அதிகாரன்றதுனால குரல் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இருந்து நூற்றி அறுபது வரைக்கும் இருக்கும் ஒரு அதிகாரத்துக்கு பத்து குரல் ஸோ இந்த குர இந்த அதிகாரத்தோட குரல் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இருந்து நூற்றி அறுபது வரைக்கும் முடியும் ஸோ பொறை அப்படின்னா பொறுமை அப்படின்ற ச பொருளை வந்து குறிக்கும் உடைமை அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற செல்வத்தை குறிக்கும் ஸோ பொறுமைன்ற செல்வம் நம்மகிட்ட இருக்கிறதுனால வர பயனை பற்றி இந்த பார்ப்போம் புறையுடைமை அதிகாரத்தில் முதல் குரல் பற்றி பார்ப்போம் நூற்றி ஐம்பத்தி ஓராவது குரல் ஆழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொத்தல் தரை ஸோ இதில் வந்து அகழ்வார் அப்படின்னா பறிப்பவர் அப்படின்ற பொருளை குறிக்கும் இகழ்வார் அப்படின்னா இகழ்ந்து பேசுபவர் அப்படின்ற பொருளை குறிக்கும் தலை அப்படின்னா சிறப்பு பண்பு தலையாய பண்பு அந்த மாதிரி சொல்லுவோம்னா அந்த பொருளை குறிக்கும் ஸோ இதோட பொருள் வந்து பார்த்துடலாம் தன்னை தோண்டுகின்றவர்களை தாங்கும் நிலத்தை போல் தன்னை இகழ்பவர்களையும் பொறுத்து கொள்ளுதல் சிறப்பாகும் அதாவது இந்த பூமி தாய் வந்து என்னதான் அவங்கள தோண்டுனாலோ அவங்க எப்படி பொறுத்து கொள்கிறாங்களோ அதே போல் தம்மளை இகழ்ந்து பேசுவாங்களா நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறவங்களையும் பொறுத்து கொள்ளுதல் வந்து சிறப்பு அப்படின்றது வள்ளுவர் சொல்கிறாரு ஸோ அதுதான் இந்த குரல் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை பொறையுடைமை அதிகாரத்தில் இரண்டாவது குரல் அதாவது நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது குரல் பற்றி பார்க்க போகிறோம் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று ஸோ இதில் இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த குட்டத்தை அப்படின்ற பொருளை வந்து உணர்த்தும் அதாவது இதோட பொருள் வந்து பார்ப்போம் பிறர் செய்யும் தீங்கினை பொறுத்து கொள்ளுதல் நல்லது அதைவிட நல்லது அத்தீமையை அப்பொழுதே மறந்துவிடல் அதாவது ஒருவர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தீங்கு செய்கிறாங்க அப்படின்னா அந்த தீங்கை வந்து நம்ம பொறுத்து கொள்ளுதல் வந்து நல்லது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு அதே இது பொறுத்து கொள் பொறுத்து கொண்டதுக்கப்புறமும் அதை மறந்தோம்னா அதை விட அது இன்னும் நல்லது அப்படின்றத சொல்கிறது அதுதான் அந்த குரலோட பொருள் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று ஸோ பொறையுடைமை அதிகாரத்தில் மூன்றாவது குரல் அதாவது நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது குரல் பற்றி பார்க்க போகிறோம் இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை பொறை ஸோ இதில் வந்து இன்மை அப்படின்னா வறுமை என்று பொருள் அதே மாதிரி விருந்தொறால் தொறால் அப்படின்னா நீக்குதல் அப்படின்றது பொருள் இதே வன்மை அப்படின்னா வலிமை என்று பொருள் ஸோ இதோட பொருள் வந்து பார்த்தரங்க குரலோட பொருள் ஸோ விருந்தினரை விளக்குவது வறுமையில் வறுமை அதுபோல வலிமையில் வலிமையாவது மற்றவர் செய்த தீமையை பொறுத்து கொள்ளுதல் ஆகும் அதாவது நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு விருந்தினர் வர்றாங்க அப்படின்னா அவங்ககிட்ட அவங்களுக்கு நம்ம நம்ம விருந்தோம்பல் செய்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு அவங்கள நீக்குதல் வந்து நம்மகிட்ட இருக்க வலிமை வறுமையிலேயே மிகப்பெரிய கொடிய வறுமையாகும் ஸோ அதே மாதிரி வலிமையிலேயே மிகப்பெரிய வலிமை என்னதுன்னா மற்றவர்கள் நமக்காக ஒருத்தீங்க செய்கிறாங்க அப்படின்னா அதை பொறுத்து கொள்ளுதல் தான் வந்து வலிமையிலே பெரிய வலிமையாகும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார் ஸோ பொறையுடைமை அதிகாரத்தில் நான்காவது குரல் பெற்று பார்க்க போகிறோம் அதாவது நூற்றி ஐம்பத்தி நான்காவது குரல் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் ஸோ இதில் வந்து நிறை அப்படின்ற பொருள் வந்து சிறப்பு நற்பண்பை குறிக்கும் பெருமையோடு நீங்காதிருக்க வேண்டுமானால் பொறுமையை போற்றி காத்து கொள்ள வேண்டும் இதுதான் அந்த குரலோட பொருள் அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா பெருமை வந்து நம்மகிட்ட நீங்காமல் இருக்கணும் பெருமை வந்து எப்பவுமே நம்மளோடய இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா பொறுமையை வந்து நம்ம போற்றி காத்துக்கொள்ளுதல் வேண்டும் நம்ம எந்த சூழ்நிலையிலையும் வந்து பொறுமையை வந்து இழக்கக்கூடாது இதுதான் அந்த குரலோட பொருள் ஸோ நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் ஒழுகப்படும்னா பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்றத சொல்கிறாரு ஸோ பொறையுடைமை அதிகாரத்தில் ஐந்தாவது குரல் பற்றி பார்க்க போகிறோம் அதாவது நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது குரல் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்ப பொருத்தாரை பொன்போல் பொதித்து இதுல வந்து ஒருத்தார் அப்படின்னா தண்டித்தவரை அப்படின்ற பொருளை வந்து குறிக்கும் இதே வையாறை அப்படின்னா உள்ளத்துள் கொள்ளார் கொல்ல மாட்டார் தான் நம்ம உள்ளத்தில் வச்சுக்க மாட்டாங்க அப்படின்ற பொருள் வரும் இதே வந்து பொதிந்து அப்படின்னா அகத்தில் வைப்பது அப்படின்ற பொருளை வந்து தரும் ஸோ இந்த பொருளோட பொருள் வந்து பார்த்துட்டிங்கன்னா தீங்கு செய்தவரை தண்டித்தவரை அறிஞர் ஒரு பொருளாக மதிக்க மாட்டார் ஆனால் அத்தீமையை பொறுத்தவரை பொன்மணச் செம்மல் என்று புகழ்வார் ஸோ இதோட பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவன் வந்து நம்மளுக்கு ஒரு தீங்கு செய்கிறான் அப்படின்னா அவனை பதிலுக்கு நம்ம தண்டித்தோம் அப்படின்னா அறிஞர்கள் வந்து நம்மளை ஒரு பொருளாக கூட மதிக்க மாட்டாங்க அதுவே அவன் நமக்கு தீமை தீங்கு செஞ்சுட்டான் அப்படின்னு தெரிஞ்சோம் அதை பொறுத்து கொள்கிறவங்கள பொன்மண செம் செம்மல் என்று புகழ்வார்னால் நம்மளை வந்து அகத்தில் வைத்து போற்றி புகழ்வார் அப்படின்றது பொருள்